மேசராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம், அதாவது கடகமனையில் அதிசாரமாக உச்சமாக இருந்த குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு செல்ல போறார். அங்கு வக்ரமாகி தொண்ணூத்தி ஏழு நாட்கள் அமரப்போகிறார். எதுவரை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை அமருகிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கும்போது மேசராசி அன்பர்களுக்கு என்ன பலன்? மேசத்துக்கு குரு பகவான் யார் அப்படின்னா ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் அமர்ந்து கொண்டு வக்ரமாகி பலனை கொடுக்க போகிறார். என்ன பலனை சார் கொடுக்க போகிறார்? முயற்சிகள் பலிதமாக போகிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கல, இந்த பாக்கியத்துக்காக தேடிக்கொண்டு அந்த பாக்கியத்துக்காக அலைந்து கொண்டு தடைகளை கொடுத்து கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் அந்த தடை விலகப் போகிறது. இந்த குரு பகவான் இப்ப வேகத்தோட விவேகத்தோட செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். இது ஒரு அதிசாரம், அதாவது அதிசாரம் சொல்ல முடியாது, சுயசாரம் அப்படிங்கிற தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். ஏன்னா வக்ரமாகி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கடந்த சில மாதங்களாகவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு திருமண தடை வர்ற மாதிரி இருந்தது, அப்படியே தட்டி கழிச்சு போனது. ஸோ இந்த மாதிரி பல தொந்தரவுகள் நிலைகள் இருந்து திருமணம் ஆகாத மேசத்துக்கு இந்த காலகட்டம், இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். நல்ல வரன் கிடைக்கும். படித்த படிப்புக்குண்டான உங்க ஸ்டேட்டஸுக்கு உண்டான வரன் அமையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த மேசத்துக்கு உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை இப்போ அதிகமாக விதைக்கும். அதுவும் நீங்க குறிப்பாக சொல்ல போனால் குரு புதன்ல இருக்கார் அல்லவா, புதன் வீட்டில் இருக்கார்ல, புத்திசாலித்தனம் மிக்க அதை சார்ந்த துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. அதாவது தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இதை சார்ந்த துறைகளில் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல ஒரு பேஸ் உங்களுக்கு தொழிலில் என்ட்ரி ஆவதற்கு, அந்த தொழில் சார்ந்த நிபுணர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன்.
ஏற்கனவே சொந்த தொழில் இருக்கின்றவங்கள் அந்த தொழில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் களையப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கூட்டுத் தொழிலில் இருந்து இருந்தவர்கள் அவர்களுக்குள்ளே சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானின் வக்ர காலம் நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும். கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் சொத்துக்கள் கிடைக்கும். அதாவது கணவன் சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது மனைவி சார்ந்த விஷயத்திலோ சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த குரு வக்ர காலகம் அமையப்பெறும். அப்ப என்ன, சொத்து சேரும்னு அர்த்தம். வேலையில் செட்டில் ஆகாத கணவன் அல்லது மனைவிக்கு செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டமாக அமையும். டக்கு நடந்துரும். ஒரு நல்ல வேலை கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய அத்துணை மேசத்துக்கும் வேலை கிடைச்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அங்கீகாரம் கிடைக்கும். தான் மீட் பண்ணக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நண்பர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறும். அடுத்து ஒரு நல்ல விஷயம் எடுத்துக்கொண்டால், குரு பகவான் நேரா ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. எந்த பாக்கியத்து கிடைக்காமல் தடை கொண்டு கொண்டு இருந்ததோ, தடை ஏற்படுத்தி கொண்டு இருந்ததோ, அது குறிப்பாக சொல்ல போனால் குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய மேசத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா பாக்கியாதிபதியே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்ப தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுவது கூடுதல் சிறப்பை தரும். அப்போ இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்துக்காக, அந்த குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய செலவு செஞ்சோம், நிறைய பரிகாரம் செஞ்சோம், நிறைய கோயில் வழிபட்டோம், எனக்கு கிடைக்கலையே என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மேசத்துக்கும் குழந்தை பாக்கியம், முதல் குழந்தை அல்லது இரண்டாவது குழந்தை, ஏதாவது குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக அமையப்பெறும். அடுத்து ஒரு நல்ல விஷயம்னா தகப்பனால நல்லது நடக்கும். அப்பாவுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது அப்பாவுடைய தொழிலை நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய கொடுப்பினை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கலாம். கடவுளுடைய அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் எதையாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை உங்கள் ஆழ்மனதில் கண்டிப்பாக விதைக்கப்படும். யாத்திரைகள் செல்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். ரொம்ப நாள் ஒரு யாத்திரைக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த அந்த விஷயங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும்.
அடுத்து மிக முக்கியமானது லாபம் பெருகும். பதினோராம் இடத்தை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார். ராகுவால் நன்மை, அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்கள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள். ஏன்னா ராகு அப்படின்னாலே தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகருதல், அந்நிய மதத்தினுடைய பழகுதல், வெளிநாட்டு வாசங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் போய் தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது வெளிநாட்டில் போய் வேலையை பார்ப்பது, பிரம்மாண்டமான விஷயங்கள், அரசு வேலை. அதுவும் அரசு வேலை அப்படின்னாலே ஸ்டேட் வித் சென்ட்ரல் சார்ந்த விஷயங்கள், ரயில்வே சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, ஒரு இடமாற்றம் கிடைக்கல என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நடக்கல, லாபம் கிடைக்கல, தேங்கி கொண்டிருக்கிறது, உழைக்கிற, நல்ல உழைக்கிற, என்னுடைய உழைப்பு எனக்கு கிடைக்கல, வேற யாருக்கோ போகுது, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், எனக்கு ஊதிய உயர்வு கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் ஒரு நல்ல செய்தி, ஒரு பாராட்டக்கூடிய செய்தி, ஒரு கௌரவத்தை தரக்கூடிய செய்தி, இன்னார் இவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமை மிகுந்த ஒரு ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் தான் பனிரெண்டாம் அதிபதி, நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு இடத்தின் மேலே இன்வெஸ்ட் பண்றது, இதுவரைக்கும் தன்னுடைய பிற்பகுதி வாழ்க்கைக்கு ஒரு சேமிப்பு என்ற அமைப்பு இல்லாதவர்கள், அதை பற்றிய ஒரு தாட் ப்ராசஸை இல்லாத மேசத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் நான் ஒரு சேமிப்பு பண்ணணும், ஒரு முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வங்கள், எண்ணங்கள் கண்டிப்பாக தோன்றும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டமாகவே அமையும். ஒரு இடத்தை வாங்குறது, ஒரு நிலத்தை வாங்குறது, ஒரு வீடு கட்டுவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, புதிய வண்டி வாகனங்களை வாங்குவது, ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த மேசத்துக்கு அமையும். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா ஒரு தடவை திருச்செந்தூர் சென்று வழிபடுவதும், அல்லது குரு பகவான் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி குருவினுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது மேசத்துக்கு இன்னுமே சிறப்பு பெறும். மேலும் குலதெய்வ வழிபாடு, இன் அடிஷன் வித் குலதெய்வ வழிபாடு சிறப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, உற்சாகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோட இருக்காரா, உச்ச பலத்தோட இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்புல இருக்கா, என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குது என்பதை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.